அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், நான் இப்படி தான் வந்து தையல் கற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக வந்த சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி வந்து கற்றுக்கிட்டீங்க, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி இருந்தது, நிறைய கஸ்டமர் வந்தாங்களா எப்படிங்கிறத வந்து எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தீங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோவனா கஸ்டமர் வரமாட்டாங்க. ஏன்னா நமக்கு தைக்க தெரியும் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக, அதாவது வருஷம் ஆக ஆக தான் வந்து டெய்லரிங்கில் ஓரளவுக்கு நம்மளால் வளர முடியும். ஆரம்பத்துலனா பார்த்தீங்கன்னா நான் எப்படி வந்து தையல் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு எப்படி ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஃபோன்னா கிடையாது. எங்கிட்ட வந்து ஃபோன் இல்லை, டச் மொபைல்லாம் எதுவும் கிடையாது. அந்த சின்ன வந்து ஒரு நோக்கியா மொபைல் மட்டும்தான் மேக்ஸிமம் வந்து எல்லார்கிட்டேயும் அப்படி தான் இருந்திருக்கும். இந்த ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளே தான் வந்து டச் வந்து ரொம்ப பிரபலமானது. அதுக்கு முன்னாடினா வந்து எப்படி நான் வந்து தையல் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, என்னோடய ப்ளவுஸை வந்து வந்து ஒரு யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து தேவையில்லாமல் இருக்கும்ல, அந்த ப்ளவுஸை நான் என்ன பண்ணுவேன், நல்லா நூலை மட்டும் பிரித்து எடுத்துருவேன். கண்டிப்பாக வந்து பொறுமை வேணும். அந்த நூலை ஃபுல்லாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு கரெக்டாக பிச்சுலாம் எடுக்க மாட்டேன். ஒன்று ஒன்றா உக்காந்து பின்னு வச்சுட்டு அந்த நூலை எல்லாம் வந்து பிரித்து எடுத்துகிட்டு நல்லா அயன் பண்ணிக்குவேன். அயன் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் வந்து தையல் மிஷின் இருந்தது. அயன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த தையல் போட்ட தையல் எல்லாமே அப்படியே வந்து தெரியும். அந்த தையல் மேலேயே வந்து நான் தையல் போட பழகுனேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக என்னால் வந்து ப்ளவுஸ் தைக்க முடிஞ்சது. ப்ளவுஸ் வந்து நான் தைச்சிருவேன். ஆனால் வந்து கட்டிங் எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. எப்படி கட் பண்ணுறது, அந்த துணியை எப்படி போட்டு கட் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தட் கூட எனக்கு தெரியாது. ப்ளவுஸ் வந்து தைக்கணும் அப்படிங்கிற ஆசையும் எனக்கு வரல. ஆனால் வந்து எனக்கு மேக்ஸி ட்ரெஸ் தைக்கணும், நல்லா வந்து சுடிதார் தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் நிறையா மேக்ஸி ட்ரெஸ்லாம் வருது. அந்த டைமில் வந்து சுடிதார் தான் நிறையா இருக்கும். எனக்கு வந்து சுடிதார் நல்லா மாடல் மாடலாக நெக் டிசைன் வச்சு நான் வந்து தைக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஃப்ராகு, ஸ்கர்ட்டு, லேயர் ஸ்கர்ட்டு இதெல்லாம் வந்து தைக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் அவங்களோட ட்ரெஸ்ஸுகளையே பார்த்து பார்த்து வந்து நான் தைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் சுடிதார் வந்து நல்லா கேன்வாஸ் வச்சு நெக் வந்து ஃபினிஷ் பண்ணுறது அதெல்லாம் வந்து எனக்கு சூப்பராக வந்திருந்தது. நல்லா நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு நிறையா கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க.
கஸ்டமர் கொஞ்சம் வரும்போது நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து நான் தைச்ச சுடிதார் ப்ளவுஸ் வந்து எனக்கு தைக்க தெரியாதுல்ல, சுடிதாரை வந்து நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து வச்சுருந்தேன். அது மூலமாக வந்து இன்னும் கொஞ்சம் கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் வந்து நம்ம கான்டாக்டில் இருப்பாங்கள்ல, அவங்களாம் வந்து பார்த்துட்டு என் பொண்ணுக்கு தைச்சி கொடு, எனக்கு தைச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் வர எனக்கு ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தச்சுட்டே இருக்கோம். திடீர்னு வந்து ஒரு கஸ்டமர் கேட்பாங்க, ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுவேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன், எனக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியாது, தைக்க தெரியாது, இதெல்லாம் நல்லா தைக்கிற, ஏன் ப்ளவுஸ் உனக்கு தைக்க தெரியல, இப்படியே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அக்கா கிட்டே போய் கட் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்து என்னோடய ப்ளவுஸ் வந்து நான் வந்து தைச்சிட்டு ஃபுல்லாகவே வந்து நான் தான் என்னோடய ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் தான் வந்து சரி திடீர்னு ஒரு ஆசை, நம்மளுமே வந்து ப்ளவுஸ் வந்து கற்றுக்கலாம். அது மாதிரி வந்து நிறைய டெய்லரை பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கும், இவங்களாம் எப்படிப்பா இவ்வளோ வந்து தைக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி இவ்வளோ ஒரு அறிவு வந்திருக்கு, எப்படி இவ்வளோ கற்றுக்கிட்டாங்க அப்படிலாம் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ப்ளவுஸ்னால் அவ்வளோ பெர்ஃபெக்டாக தைச்சுறாங்களே, எப்படி இவங்க தைக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு ஆர்வம் வந்து வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நானாக வந்து என் மனசுக்குள்ளே நினச்சிப்பேன், இவங்களாம் என்ன பிறக்கும் போதே வந்து கற்றுக்கிட்டேவா வந்தாங்க, இவங்களும் வந்து ஒரு முயற்சி எடுத்தனால தானே வந்து இவ்வளோ தூரத்துக்கு கற்றுக்கிட்டு நல்லா தைக்கிறாங்க, அவங்களால தைக்க முடியும்னா நம்மளாலேயும் முடியும், நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ஆரம்பித்தது தான். வெளியில் போயிட்டு வந்து தையல் கற்றுக்கிற சூழ்நிலை வந்து எனக்கு கிடையாது. ஏன்னா பசங்க இருக்காங்க, அவங்கள வந்து நான் பார்த்துக்கணும். எனக்கு வெளியில் போய் கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஆசையும் வரல. சரி வந்து ஃபோன் பார்த்து வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆசை வந்தது. ஃபோனை பார்த்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நான் ப்ளவுஸ் கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம்னு நான் நினச்சிட்டு இருந்த டைமில் ஒரே ஒரு வீடியோ இவ்வளோ தானா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. சொல்லப்போனால் என்னோடய குருவே அவங்க தான். அவங்கக்கிட்ட தான் வந்து நான் ப்ளவுஸ் வந்து கற்றுக்கிட்டேன். ஒரே ஒன் டைம் தான் வந்து அவங்க வீடியோ பார்த்தேன். அவ்வளோ ஒரு ஈஸியாக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. டக்குன்னு வந்து மனசில் பதிஞ்சிருச்சு. அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ப்ளவுஸ் கட் பண்ணேன். ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்தது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் வந்து இருக்க தான் செய்யும். எடுத்த உடனே நம்ம வந்து கரெக்டாக தைச்சிருவோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என் தங்கச்சிக்கு, எங்கள் அம்மாவுக்கு, இப்படி வந்து சொந்தக்காரவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி வந்து என்னோடய பயணத்தை வந்து ஆரம்பித்தேன். நிறைய வந்து குறைகள் வரதான் செய்யும். நம்ம அக்கா தங்கச்சி அவங்களாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுப்பாங்க. பட் வந்து சில பேர் வந்து குறை சொல்லுவாங்க. குறைனா வந்து இப்படி இருக்குது, அதாவது ஆம் ஹோல் வந்து இப்படி டைட்டாக இருக்குது, நெக்கு வந்து இறங்கி இருக்குது, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சொல்லுவாங்க. நான் வந்து அதை ஒரு என்கரேஜாக தான் நான் எடுத்துப்பேன். சரி, இந்த தப்பு வந்து பண்ணோம், நெக்ஸ்ட் டைம் வந்து இதை நம்ம பண்ணக்கூடாது, இதை பண்ணாமல் இருந்தோம்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும், அந்த மாதிரி வந்து நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ வந்து சில பேர் இருப்பாங்க, குறை சொல்லிட்டாங்களே இனிமேல் நம்ம தைக்கவே கூடாது, போதும் இந்த வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து நம்ம நினச்சிட்டு விட்டுறாமல், இந்த தடவை நம்மளை வந்து குறை சொல்லியிருக்காங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு நல்லாவே வந்து தைச்சி கொடுக்கணும் அப்படின்ற மனசில் வச்சுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒவ்வொரு தப்புக்கு அடுத்து தான் வந்து அது இன்னும் கொஞ்சம் நம்ம திறமையை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக நமக்கு அமையும். அதனால் வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்ட்டு மட்டும் ஃபீல் பண்ணாதீங்க, அதை வந்து ஒரு என்கரேஜிங்காக வந்து எடுத்துக்கோங்க. அப்படி தான் வந்து நானும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு நிறைய பேர் வந்து குறை சொல்ல தான் செய்வாங்க. நான் வந்து சரி சரி நெக்ஸ்ட் டைம் நல்லா தைச்சி தந்துடுறேன் அப்படின்ட்டு வந்து நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்குவேன். அப்படி தான் வந்து இன்ன வரைக்கும் வந்துட்டுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து அந்த அளவுக்கு குறை வர்றது கிடையாது. தப்பு செய்கிறது எல்லா மனுஷங்களோட இயல்பு தான். எவ்வளோ பெரிய ஃபேமஸ் டெய்லராக இருந்தாலும் ஒரு சில டைமில் அவங்க தைக்கிற ப்ளவுஸ் வந்து சொதப்ப தான் செய்யும். அந்த மாதிரி தான் இப்பயுமே எனக்கு வந்து யாருக்காவது வந்து சில டைம் வந்து கிராஸ் வந்து சரியில்லாமல் போகும், அப்படி தான் வந்து இருக்கும். அதனால் எல்லாருமே எல்லா விஷயத்துலேயும் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னா வந்து சொல்ல முடியாது. அதனால முயற்சி மட்டும் வந்து விட்டுறாதீங்க. அப்புறம் வந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். எதை எதையோ நம்ம வந்து ஸ்டேட்டஸ் வைப்போம். நம்ம தைக்கிற ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், அதை வந்து நம்ம ஸ்டேட்டஸில் வச்சோம் அப்படின்னா இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி தான் வந்து எனக்கு நிறைய கஸ்டமர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி சும்மாவே இருக்கோம், ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணது தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது என்னமோ சும்மா விளாக் மாதிரி போடலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சரி நம்மளுக்கு தான் தையல் தெரியுமே, சும்மா அப்பப்போ வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ ஏதாச்சும் போடலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணது தான். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சு நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு. ஓரளவுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஏர்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட சப்போர்ட் வந்து இதில் நிறையா இருந்திருக்கு. இன்னும் நிறைய நிறையா வந்து எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து ஒரு கல்யாண ஆர்டர்ஸ் வந்து வந்திருந்தது. இதோட blouse cutting and stitching video வந்து வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறேன். எல்லா டைமுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆர்டர்ஸ் வரும், நிறைய தைக்க துணி வரும் அப்படின்னா வந்து கிடையாது. நிறைய சீசன் டைமில் வந்து நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா கல்யாண சீசன், அடுத்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் வந்து ஸ்டிச் பண்ணுற டைம், ஏன்னா ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கள்ல, அந்த டைமில் வந்து நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து ரம்ஜான், தீபாவளி, பொங்கல் இந்த டைமில் வந்து நமக்கு ஆர்டர் கிடைக்கும். எனி டைம் வந்து நம்ம பிஸியாகவே இருப்போம் அப்படின்னா வந்து கிடையாது.
ஆனால் பிஸியாக இருந்தோம் அப்படின்னா ஓவர் பிஸியாக இருப்போம். கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க டைமே இருக்காது. அந்த மாதிரியும் வந்து நம்ம பிஸியாக இருப்போம் டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும். அதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து நிறைய தைக்க கிடைக்கிது, அப்போ வந்து நம்ம சோம்பேறியாக இருந்துடாமல் இவ்வளோ இருக்குது எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு வந்து சோம்பேறியாக இருந்துடாமல் அந்த டைம் வந்து நம்ம சுறுசுறுப்பாக கொஞ்சம் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நிறையா ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.